கம்பு சாகுபடி தொழில்நுட்பம் ரகம்னு பார்த்தா கோ 1, கோ 2 மற்றும் வீரிய ரகங்கள். பட்டம் பார்க்கும்போது மாசி பட்டம், பங்குனி பட்டம். விதை அளவுன்னு பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து சாதா ரகமா இருந்தா 4 கிலோ, ஒட்டு விதையாக இருந்தா வந்து 2 கிலோ போதுமானது. விதை நேர்த்தி செய்யற முறை எப்படின்னு பார்த்தோம்னா அசோஸ்பைரில்லம் வந்து 200 கிராம் எடுத்துக்கணும். பாஸ்போ பாக்டீரியா 200 கிராம் எடுத்துக்கிட்டு அந்த இது ரெண்டையும் வந்து நல்லா ஆறிய அரிசி வடிகஞ்சியில வந்து கலந்து விதையை அதுல நனைச்சு, அதாவது நிழல்ல வந்து 24 மணி நேரம் காய வச்சுட்டு பிறகு வந்து எடுத்து நடவு செய்யலாம். கம்பு சாகுபடி தொழில்நுட்பம். நிலம் தயாரித்தல். உழவுகள் போடுவது வந்து 3 முதல் 4 உழவுகள் வரை போட வேண்டும். தொழு உரம் வந்து ஒரு ஏக்கருக்கு 5 டன் இடலாம். உர நிர்வாகம் பார்த்தா காம்ப்ளெக்ஸ் வந்து 60 கிலோ அடி உழவுல போட வேண்டும். களை நிர்வாகம் ஒரு களை வெட்டுதல் போதுமானது. நீர் நிர்வாகம் பார்த்தா தேவைக்கேற்ப தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். இடைவெளி வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி இடைவெளி விட வேண்டும். நுண்ணூட்டம் வந்து விதை நடவு செய்த 5 நாட்களுக்குள் வந்து சிறுதானிய நுண்ணுரம் ஒரு ஏக்கருக்கு 5 கிலோவை 20 கிலோ மணலுடன் கலந்து வயல்ல வந்து ஈரம் இருக்கும்போது தூவி விட வேண்டும். கம்பு சாகுபடியில் அஸ்வினி தாக்குதலின் அறிகுறி. இலையில வந்து தேன் விழுந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். இதான் வந்து அஸ்வினி தாக்குதலோட அறிகுறி. இதை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம மெட்டாசிடாக்ஸ் 1 லிட்டர் தண்ணீருக்கு 3 மில்லி தெளிச்சு கட்டுப்படுத்தலாம். இல்லாட்டி மோனோகுரோட்டோபாஸ் 3 மில்லி தெளிச்சு கட்டுப்படுத்தலாம். கம்பு சாகுபடியில பார்த்தா மைக்கருதுன்னு இருக்கு. அதோட அறிகுறி எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா கம்மங்கதிரை தொட்டா பவுடர் போல, அதாவது கருப்பு கலர்ல இருக்கும், அப்படி பறக்கும் தொட்டோம்னா. இதை கட்டுப்படுத்த முடியாது. இருந்தாலும் வந்து மழை காலத்துல நம்ம நடவை வந்து மாத்தி அமைக்கணும். இந்த மகசூல் வர்றப்ப வந்து இந்த மழைக்காலம் இல்லாம இருக்கிற மாதிரி பார்த்து மாத்தி அமைச்சிட்டோம்னா இந்த மாதிரி மைக்கருது வரும். அறுவடை தொழில்நுட்பம். நன்றாக முத்திய கருதுகளை அறுவடை செய்து நன்கு காய வைக்க வேண்டும். பின்பு இயந்திரம் கொண்டு அடித்து சுத்தப்படுத்தலாம். அல்லது வந்து பஸ் போடுற தார் ரோட்ல போட்டு அடிப்பாங்க சிலர், அந்த மாதிரி அடிச்சு நம்ம பிரிச்சு எடுத்துக்கலாம். முக்கிய குறிப்புன்னு பார்த்தோம்னா சித்திர பட்டத்துல வந்து கம்பு நடவு செஞ்சா மேற்குல இருந்து கிழக்கு நோக்கி காற்று அடிக்கும். அப்படி அடிக்கும் போது வந்து மகரந்த சேர்க்கை வேகமா பட்டு மகசூல் வந்து நம்ம அதிகமா கிடைக்க வாய்ப்பு இருக்கு.